நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடிக்க போகும் நாம் தமிழர் கட்சி சீமான் சேலஞ்ச் செய்த சோதிடர். சோதிடர் சொல்வது சாத்தியமா? இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஒரு புகழ்பெற்ற ஒரு சோதிடர் ஒரு தனியார் வலையொலிக்கு கொடுத்த ஒரு நேர்காணல்ல நாம் தமிழர் கட்சி சீமான் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடிக்க போகிறார், நான் வந்து சேலஞ்ச் பண்றேன், இந்த வீடியோ வேணுமா நீங்க எடுத்து வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. முதல்ல அந்த காணொலி இணைக்கிறேன், அதை பாருங்க, பிறகு மற்ற விடயங்களை பேசலாம்.
சேலஞ்சாக சொல்கிறேன், இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? அதிமுக படுதோல்வியை சந்திக்கும், திமுக தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சந்திக்கும். நாம் தமிழர் இரண்டாவது பெரிய கட்சியாக மாறும். அதிமுக என்பது வீழ்ந்து நாம் தமிழர் இரண்டாவது பெரிய கட்சியாக மாறும். சீமான் அண்ணா நேற்று கூட பேசியிருந்தேன் அண்ணாட்ட, இந்த மாதிரி உங்கள் ப்ரிடிக்ஷன் நான் ஜாதகம் பார்த்தேன்னா சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு. சொல்லிட்டீங்கல்ல, ஜெயிச்சிட வேண்டியதான். அந்த அளவுக்கு நாம் தமிழர் எழுச்சி பெறும்.
நண்பர்களே, பாத்தீங்களா, அந்த சோதிடர் சொன்ன அந்த கருத்திலே பார்க்கும்போது நமது நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கும் போது அது மிகப்பெரிய ஒரு கனவு, மிகப்பெரிய ஒரு சாதனை. நாம் தமிழர் கட்சி தொடங்கியது இரண்டாயிரத்தி பத்துல. அதன் பிறகு பாத்தீங்கன்னா முதல் முறையா தேர்தல் களத்துல போட்டியிட்டது அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். அந்த தேர்தலில் எனக்கு சரியா தெரியல, ஒன்பதாவது இடமா இல்ல பன்னிரெண்டாவது இடமா வந்து அந்த இடத்தை வந்து பிரிச்சிருந்தாங்க. அடுத்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஆறாம் இடத்தை வந்து பிரிச்சிருந்தாங்க. இப்ப கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்தை வந்து பிரிச்சிருந்தாங்க. இப்ப அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது அடுத்து இரண்டாம் இடத்தை நோக்கி தான். அதைத்தான் அந்த சோதிடர் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி சீமான் இரண்டாயிரம் இடத்தை வந்து பிடிப்பாங்க, அதிமுக அப்படிங்கிற கட்சி வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிற மாதிரி அதுல குறிப்பிட்டிருக்காங்க. சரி, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, இன்னொரு புறம் அதிமுக வீழ்ச்சி. இப்ப இந்த அதிமுக வீழ்ச்சிக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அதிமுக அப்படிங்கிற கட்சி ஒரு ஒருங்கிணைந்த கட்சியாக இருக்கும்போது, அதாவது தினகரனுடைய அமமுக, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லோரும் வந்து ஒருங்கிணைந்த ஒரு கட்சியா இருக்கும்போது அந்த கட்சியினுடைய வாக்கு வலிமை, வாக்கு சதவீத வலிமை அப்படிங்கிறது நாற்பது சதவீதமா இருந்தது. அப்படி இருந்த கட்சி மூன்றா பிரிறாங்க. இப்ப அதிமுக வாக்கு சதவீத பலம் என்ன அப்படின்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தி சதவீதம் வரைக்கும் இருக்கலாம். இப்ப இதுல இந்த சோதிடர் சொன்னது மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டாம் இடத்தை வந்து பிடிக்க வேண்டும் என்றால் ஒரு இருபது சதவீதத்திற்கு மேல் வாங்கினால்தான், அதை தாண்டினால்தான் இரண்டாம் இடத்தை பிடிக்க முடியும். இப்ப நமக்கு எழுகின்ற கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருபது சதவீத வாக்கு வங்கியை பெறுமா, அதற்கு மேல் பெறுமா அப்படிங்கறதுதான் ஒரு கேள்வி. ஏன் இந்த கேள்வி எழும்புது அப்படின்னா, இன்னைக்கு கிராமங்கள்ல இன்னைக்கு நிறைய மக்களுக்கு இன்னும் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் இன்னைக்கு போய் சென்று அடையாம இருக்காங்க அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியா இருக்கு. அது எந்த வகையில வளருது அப்படின்னா, இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுகளை வந்து பொதுக்கூட்டங்கள்ல கேட்டோம், நிறைய இளைஞர்கள் கேட்டு இந்த மாதிரி இளைஞர் கட்சியில வந்து இணையறாங்க. யூடியூப், ட்விட்டர், பேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை கேட்கறது மூலமா தான் இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதை தாண்டி கிராமத்துல உள்ள பாமர மக்கள், சாமானிய மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் சென்று அடைந்தாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி.
சரி, இன்னொரு பக்கம் இப்ப இரண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுக அப்படிங்கிற கட்சி இன்னும் வந்து இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த திமுகவில் பயணிப்பவர்களை பார்த்து நம்ம எப்படி திமுகவின் கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி அதிமுகவிலும் பயணிக்கக்கூடியவர்கள் பல கொத்தடிமைகள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது எப்படின்னா, நான் அப்ப இருந்தே வந்து நான் அதிமுக, நான் அப்ப இருந்தே ரெட்டல, நான் வந்து சாகுற வரைக்கும் ரெட்டலை தான், நான் சாகுற வரைக்கும் அதிமுக, என் குடும்பமே வந்து அதிமுக தான், நாங்க வந்து அப்ப இருந்தே வந்து அதிமுக தான் ஓட்டு போடுறோம், இனிமே எப்பவுமே வந்து நாங்க ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் பல மக்கள் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்படி இந்த அரசியல் புரிதல் இல்லாத இந்த மக்கள் அரசியல் தெளிவுற்று அரசியல் புரிதலோடு ஒரு நல்லாட்சி வர வேண்டும் என்று என்னைக்கு சிந்திக்க தொடங்குகிறார்களோ அன்னைக்கு தான் வந்து முழு மாற்றம் வந்து உண்டாகும். அப்ப இந்த மாற்றம் தானா உண்டாகுமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், நமது கட்சியினுடைய உறவுகள் களத்தை திட்டமிட்டு இறங்கி செயல்பட்டால் நிச்சயம் இது வந்து மாற்றம் வரும். ஆக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடத்திற்கு முன்னேற வேண்டும் என்றால் நமது கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லோரும் களத்தில் திட்டமிட்டு செயல்பட்டால் இரண்டாம் இடத்தை பிடிப்பது உறுதி. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதல் இடத்தை பிடித்து ஆட்சியை அமரப்போவதும் உறுதி. சரி நண்பர்களே, ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி உள்ள இந்த அதிமுக அப்படிங்கிற கட்சியை இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடத்தை வந்து பிடிக்க முடியுமா? அதை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்ல முடியுமா? நிச்சயம் வெல்ல முடியும். அதாவது பாத்தீங்கன்னா, ஒரு வேலை வந்து கடினமான வேலையா இருக்கும். அந்த வேலையை வந்து எளிமையா செய்வதற்கான ஒரு ஆயுதங்கள் நிச்சயம் இன்னைக்கு இருக்கு. அந்த ஆயுதத்தை கொண்டு நம்ம எளிமையா செய்யலாம். அந்த மாதிரி இது வந்து சாத்தியமில்லாத மாதிரி தோன்றுகிற இந்த விடயத்தை நாம் சாத்தியப்படுத்துவதற்கான நிறைய ஆயுதங்கள் நம்மகிட்ட இருக்கு. நிச்சயம் அதை பற்றி வரும் நாட்கள்ல வருகின்ற காணொலியில நம்ம இதை பற்றி பேசுவோம். இதை நாம் திட்டமிட்டு செயல்படுத்தினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டாவது இடமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதலிடமும் நம்ம பெறலாம். சரி நண்பர்களே, நிச்சயம் அதை செய்து காட்டுவோம், வென்று பிடிப்போம். இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். அதற்கு முன்னால் நமது kanavuthesam வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.